அனைவருக்கும் வணக்கம். இது Sri Kali learning hub YouTube channel. நான் உங்க சரவணகுமார் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து தமிழில் ஜாவாஸ்கிரிப்ட் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கான்செப்டை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக படிக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் நான் சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை நல்லா ஒரு தடவைக்கு ஃபுல்லாக திருப்பி திருப்பி ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு, ஸோ நான் சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை திருப்பி நீங்கள் ஒரு சிஸ்டத்துலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா JavaScript Objects அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸோ ஜாவாஸ்கிரிப்டில் ஒரு ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது வந்து கீ வேல்யூ பேர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன கீ வேல்யூ பேர்ஸ்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்கள என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அவங்களுடைய நம்பர், அவங்களுடைய நேமு, அவங்களோட ஏஜ். ஸோ அப்போ இது வந்து என்னதுன்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா கீ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்பர் அப்படின்னா ஆயிரத்தி ஒன்று, நேம் ராஜா, ராஜாங்கிறது ஒரு ஒரு வேல்யூ. அதுக்கப்புறம் அவங்களோட ஏஜ் அப்படிங்கிறது டுவெண்ட்டி அப்படின்னா ஸோ டுவெண்ட்டிங்கிறது ஒரு வேல்யூ. அப்போ இங்கே கீங்கிறது வந்து அந்த ஃபீல்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த student number and name and age, இதை தான் என்ன சொல்கிறோம் கீ அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஸ்டோர் ஆகிருக்கக்கூடிய டேட்டாவை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா வேல்யூ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அப்போது ஒவ்வொரு அந்த கீ மெயின் ஐ மீன் கீக்கு கீ அல்லது ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலண்டாக வேல்யூஸ் இருக்கும். அந்த வேல்யூஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு ஸ்ட்ரிங்காக இருக்கலாம், ஒரு நம்பராக இருக்கலாம், அல்லது ஒரு ஃபங்க்ஷனாக கூட இருக்கலாம். ஸோ அல்லது அரேவாக கூட இருக்கலாம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். இது வந்து ரியல் வேர்ல்டில் நம்ம உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி தான் ஒரு பர்சனை குறிக்கலாம், அல்லது ஒரு கார் ஒரு கார் எடுத்துட்டிங்கன்னா காரோட மாடல் என்ன, காரோட மேக் என்ன. ஸோ அப்போ அந்த மாதிரி விஷயங்கள். புக்குனா புக்கில் புக்கோட நேம் என்ன, புக்கோட ஆத்தர் பேர் என்ன, புக்கோட எவ்வளோ பேஜஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ அப்போ அந்த புக்கு ஆதர் நேமு, பேஜஸ்ஸு, அது எல்லாமே என்னன்னா ப்ராப்பர்ட்டி, ஐ மீன் கீ அப்படின்னு சொல்கிறோம். சொல்கிறீங்க இல்லையா, பேஜ் நம்பர் வந்து ஐம்பது பேஜஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஐம்பது அப்படிங்கிறது என்னதான், அது என்னது அப்படின்னா அதுதான் வந்து வேல்யூ அப்படிங்கிறது ஒரு டேட்டா அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் எப்படி வந்து ஒரு ஆப்ஜெக்டை வந்து முதல்ல நீங்கள் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல தரவா தெரிஞ்சுக்கோங்க. எப்படின்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எல் ஏற்கனவே லெட் அப்படின்னு கொடுத்துக்கணும், இது வேரியபிள் டிக்ளரேஷன் பண்ணக்கூடியது. இங்கே பர்சன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பர்சன் அப்படிங்கிறது தான் இப்போ இங்கே வந்து ஆப்ஜெக்டாக உருவாக போகுது. எப்படி உருவாக்குறோம்னா முதல்ல பர்சன் ஈக்குவல் டு ஈக்குவல் அப்படின்னு போட்டுக்கோங்க. இந்த ஈக்குவல் ரொம்ப மஸ்ட்டு. போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கணும். இந்த ப்ராக்கெட்டை ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுக்கோங்க, ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேம் ஒரு கோலன், அதுக்கப்புறம் டபுள் கொட்டேஷனுக்குள்ளே ஒரு நேம் கொடுக்குறோம், அகெயின் ஒரு கமா, திருப்பி ஏஜ் கொடுத்துட்றோம், கோலன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ். இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் நீங்கள் கொடுக்கணும். நல்லா முக்கியமாக கவனிங்க, இந்த கமாங்கிறது கடைசி அந்த வேல்யூக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அசைன் பண்ணிவிட்டு கன்சோல் டாட் லாக் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் பர்சன் அப்படின்னு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த ஃபார்மேட்டில் உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுக்கு வந்து கன்சோல் டாட் விண்டோவில் உங்களுக்கு வந்து அவுட்புட் கிடைக்கும். பார்த்தீங்களா? ஸோ ஏஜில் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ நம்ம என்ன கொடுக்குறோமோ அது அப்படியே என்ன செய்யும், உங்களுக்கு கன்சோல் டாட் விண்டோவில் நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். இதோடைய டைப் என்னன்னா ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே கீழே போட்டிருக்கேன் நேம் ஏஜ் சிட்டி அப்படிங்கிறது ப்ராப்பர்ட்டிஸ் அல்லது எனது கீஸ்ன்னு சொல்லலாம். கீழே இருக்கக்கூடிய அந்த குணா டுவெண்ட்டி ஃபைவ் சென்னை அப்படிங்கிறது என்னது அதோடைய வேல்யூஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணக்கூடிய மெத்தட். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு ஆப்ஜெக்டுடைய ப்ராப்பர்ட்டிஸ் அக்சஸ் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். கன்சோல் டாட் லாக் அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ உதாரணத்துக்கு நான் பெர்சன் கொடுக்கும்போது என்ன ஆகுது, அதில் இருக்கக்கூடிய நார்மலாக ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் என்ன இருக்குதோ அதை அப்படியே டிஸ்பிளே பண்ணும். எனக்கு தேவை அந்த பெர்சன் டாட் நேம் அப்படின்னு கொடுக்குறேன். அதாவது இந்த பெர்சனில் இருக்கக்கூடிய குணாங்கிறது மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் பெர்சன் டாட் நேம் அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் இந்த சைடில் ரீலோட் பண்ணுங்க. இங்கே பாருங்க குணா அப்படிங்கிறது மட்டும் டிஸ்பிளே ஆகுது. அப்போ பெர்சன் டாட் நேம் கொடுத்த உடனே என்ன ஆகுது, இங்கே வந்து அதே வந்து பெர்சன் டாட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு வந்து அந்த சிட்டி அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்துடும். இது வந்து டாட் நொட்டேஷன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி பண்ணுறது. இதே பார்த்தீங்கன்னா டாட் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ப்ராக்கெட்லேயே நம்ம கொடுக்கலாம். இப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் டபுள் கொட்டேஷனுக்குள்ளே என்ன செய்யறேன், நான் வந்து சிட்டி அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், அகெயின் இதை சேவ் பண்ணிட்டு திருப்பி இது ஒரு தடவை நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு வந்து ரீலோட் பண்ணி காட்டுறேன். இப்போ என்ன செஞ்சிருக்கோம், பெர்சன் டாட் சிட்டி அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக பெர்சன் அப்படின்னு கொடுத்துட்டு ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன செய்யறேன், டபுள் கொட்டேஷன் சிட்டின்னு கொடுத்துட்றேன். ரீலோட் பண்ணும்போது அதே சேம் அவுட்புட் தான் சென்னை அப்படின்னு வருகிறது. ஸோ இது என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இல்லை இப்போ நான் இன்னொரு வேரியபிள் கிரியேட் பண்ணுறேன். லெட் அப்படின்னு கொடுத்துட்டு my key அப்படின்னு கொடுத்துட்டு ஈக்குவல் டு அப்படின்னு போட்டு என்ன பண்ணுறேன்னா, நான் இந்த நேம் ஏஜ் சிட்டின்னு இருக்கு இல்லையா, இதில் வந்து சிட்டி அப்படிங்கிற இந்த கீயை நான் என்ன செய்கிறேன், இங்கே வந்து கொடுக்குறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த சிட்டி அப்படிங்கிறத எடுத்துட்டு இந்த my key அப்படிங்கிற வேரியபிளை டேரெக்டாக நான் என்ன செஞ்சிடறேன், டைப் பண்ணிடுறேன். இதுதான் இதுக்காக தான் நம்ம அந்த டாட் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தா இதை யூஸ் பண்ணுறோம். இது என்ன ஆகும்னா, நீங்கள் இப்போ பாருங்கள், இதே அவுட்புட் தான். இப்போ சிட்டி அப்படிங்கிறத எடுத்துட்டு நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் ஏஜ் அப்படின்னு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், பெர்சன் ஆஃப் ஏஜ் அப்படின்னு எடுத்துக்கும். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு வரும். இதுக்காக தான் நம்ம வந்து இந்த ரெண்டு மெத்தடை யூஸ் பண்ணுறோம். அப்போ எப்படி டாட் நொட்டேஷன் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது, பிராக்கெட் நொட்டேஷன் எப்படி யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஆப்ஜெக்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸை எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டியில் இருக்கக்கூடிய வேல்யூ எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு இப்போ நான் திருப்பி அகெயின் கன்சோல் டாட் லாக் அப்படின்னு கொடுத்துட்டு நான் வந்து என்ன செய்றேன், பெர்சனுங்கிற அந்த ஆப்ஜெக்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் பிரிண்ட் பண்ணுறேன். பிரிண்ட் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பெர்சன் டாட் என்ன செய்கிறேன், கண்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துட்டு ஈக்குவல்ட்டுன்னு கொடுத்துட்டு இந்தியா அப்படின்னு கொடுத்துறது. இது என்ன நடக்கும் அப்படின்னா, ஆப்ஜெக்டில் வந்து புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டியை நான் ஆட் பண்ணுறேன், கண்ட்ரி அப்படிங்கிறது கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், இப்போ பாருங்கள் கீழே பர்சன் அப்படிங்கிறது கொடுக்கும்போது என்ன ஆகுது, அடிஷ்னலாக கண்ட்ரி இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து உருவாயிடுச்சு. அது உருவாக்குறதுக்கு தான் இந்த method person dot country is equal to India அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒன்று ஆட் ஆகிக்கும். இது வந்து ஆட் பண்ணக்கூடிய மெத்தட். இதே நீங்கள் பர்சன் டாட் ஏஜ் ஏற்கனவே இருக்கிறதுல நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, புதுசாக போய் ஆட் ஆக முடியாது. ஏன்னா ஆல்ரெடி ஏஜ் இருக்கிறதுனால அதுலேயே என்ன செஞ்சிடும், சேஞ்ச் ஆகிடும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆப்ஜெக்டில் வந்து புதுசாக ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக என்ன செஞ்சுக்க முடியும், பர்சன் டாட் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் டேரெக்டாக இதில் ஆட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி எனக்கு வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு நேம் ஏஜ் சிட்டியில் இப்போ எனக்கு வந்து இப்போ நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் திருப்பி பர்சன் அப்படிங்கிறதுல என்னென்ன இருக்குன்னு திருப்பி உங்களுக்கு ரிவைண்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா பர்சன் சாரி டெலிட் அப்படின்னு கொடுத்துட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன செய்கிறோம், பர்சன் டாட் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செய்கிறேன், சிட்டி அப்படின்னு கொடுத்துட்றேன். என்ன நடக்கும் அப்படின்னா பெர்மனண்டாக டெலிட் ஆகாது, சும்மா நீங்கள் வந்து அந்த டைமில் மட்டும் என்ன செய்கிறோம், அந்த ஆப்ஜெக்டில் இருக்கக்கூடிய அந்த பர்சன் அப்படிங்கிற ஆப்ஜெக்டில் இருக்கக்கூடிய சிட்டி மட்டும் ரிமூவ் ஆகும். இப்போ பாருங்கள், ஏஜ் நேம் மட்டும் தான் இருக்குது. ஏன்னா நான் இங்கே கீழே பர்சன் கொடுக்கும்போது கடைசியாக பர்சனில் என்ன இருக்குது, சிட்டி அப்படிங்கிறது ரிமூவ் ஆகிருக்கும். ஸோ அந்த ரிமூவ் பண்ணுறதுக்கு மெத்தட் தான் இந்த மெத்தட். இப்போ பாருங்கள், திருப்பி ரீலோட் பண்ணீங்க, இப்போ அந்த அந்த லைனை எடுத்து விட்டுட்டு நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும், திருப்பி அகெயின் அந்த வழக்கமாக என்ன இருந்ததோ அது திருப்பி டிஸ்பிளே பண்ணி காட்டிடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து டெலிட், ஒரு ப்ராப்பர்ட்டியை டெலிட் பண்ணுறது. ப்ராப்பர்ட்டினா என்னது, நேமு ஏஜ் சிட்டி அப்படிங்கிறது தான் ப்ராப்பர்ட்டி. அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னன்னா ஒரு ஆப்ஜெக்ட்டுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன், ஐ மீன் ஒரு மெத்தடை எப்படி ஆட் பண்ணுறது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யறதுக்காக நான் என்ன செய்றேன், நான் ஒன்று எழுதுறேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த பர்சன் அப்படிங்கிறதுல welcome MSc அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷனை வந்து நான் உருவாக்குறேன். இதில் ஒரு கோலன் வச்சுக்கிறேன். வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, ஃபங்க்ஷன் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த மாதிரி ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அகெயின் இந்த ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க, இந்த ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே என்ன பண்ணுறோம் அப்படின்னா கன்சோல் டாட் லாக், வழக்கம் போல் கன்சோல் டாட் லாக் அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட்குள்ளே என்ன செய்கிறேன், ஜஸ்ட் டபுள் கொட்டேஷனுக்குள்ளே welcome அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் என்ன நடக்குது அப்படின்னா இதுதான் வந்து ஒரு ஃபங்க்ஷனை கால் பண்ணக்கூடிய மெத்தட். இங்கே என்ன பண்ணுங்கன்னா பெர்சன் டாட் welcome அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட் எம்எஸ்சி அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட் டபுள் கொட்டேஷன், இந்த ரெண்டு ப்ராக்கெட் கொடு இந்த மாதிரி கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன செய்யும், உங்களுக்கு வந்து இந்த welcome message அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனில் என்ன இருக்குதோ அதை என்ன பண்ணும், டிஸ்பிளே பண்ணணும். இப்போ பாருங்க, இப்போ நான் அந்த ப்ரோக்ராமை உங்களுக்கு வந்து ரன் பண்ணி காட்டுறேன். என்ன பண்ண, ஒன்றும் இல்லை, அதாவது பெர்சன் டாட் இப்போ நேம் கொடுத்தா நேமை டிஸ்பிளே பண்ணி காட்டும். இப்போ அதே பெர்சன் டாட் welcome மெசேஜ்னு கொடுத்து ஒரு ஃபங்க்ஷனை நம்ம கால் பண்ணுறோம். அப்போ என்ன செஞ்சுது, welcome மெசேஜுக்குள்ளே என்ன இருக்குது, welcome அப்படின்னு இருக்கிறதுனால அதை அப்படியே என்ன செஞ்சிருது, இங்கே டிஸ்பிளே பண்ணி காட்டுது. இப்போ அடிஷ்னலாக நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஒரு நேம் எடுத்துகிட்டு வரேன், welcome. உதாரணத்துக்கு என்ன செய்கிறேன்னா my name, என்னோட பேர் வந்து என்ன அப்படின்னு டிஸ்பிளே பண்ண போகிறேன். அப்போ ப்ளஸ் அப்படின்னு கொடு ப்ளஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல திஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வேர்டு இருக்குது. அந்த திஸ் அப்படின்னு கொடுத்துட்டு டாட் நேம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த பெர்சன் அப்படிங்கிற ஆப்ஜெக்டுக்குள்ள இருக்கக்கூடிய நேமை நீ எடுத்துட்டு வா. எப்போ welcome message அப்படின்னு நான் ஃபங்க்ஷனை கால் பண்ணுறேனோ இந்த மாதிரி கால் பண்ணுறோம் இல்லையா, இந்த கால் பண்ணுறோம் அப்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து இப்போ my name Guna அப்படின்னு சொல்லி வந்துருச்சா? ஏன்னா இதில் ஆல்ரெடி என்ன இருக்குது, குணான்னு இருக்கிறதுனால ஸோ அகெயின் ரன் ரன் ஆகும்போது என்ன செஞ்சிடும், இதில் என்ன இருக்குதோ அதை அப்படியே என்ன செஞ்சிடும், அது வந்து டிஸ்பிளே பண்ணிடும். இதே இது this dot city அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அதே நான் அடிஷ்னலாக நான் வந்து என்ன செஞ்சுக்கிறேன், இப்போ நான் சாரி வேர்ட் ரேப் கொடுத்துக்கிறேன். இது நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் நோட் பேடில் ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளஸ் அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ என்ன செய்கிறோம், my age அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செய்கிறோம், this dot age அப்படின்னு கொடுத்துட்டு அகெயின் ரன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அப்போ அந்த திஸ் அப்படிங்கிற வேர்டு என்னன்னா நீங்கள் எந்த ஆப்ஜெக்ட்குள்ளே இருக்கீங்களோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி அக்சஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா திஸ் அப்படிங்கிற இந்த வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். This dot age அப்படின்னு கொடுக்கணும். எப்படி ஃபங்க்ஷன் நம்ம உருவாக்குறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தாச்சு ஒரு ஆப்ஜெக்டுக்குள்ளே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இன்னொரு ஃபங் எனக்கு ஒரு மெத்தட் எனக்கு தேவைப்படுது அப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ இதில் முதல்ல பர்சன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறக்கூடிய மெத்தடை பார்த்தோம். ஸோ அதில் வந்து டேரெக்டாக இது என்ன பண்ணியிருக்கிறோம், வேல்யூ மட்டும் ப்ராப்பர்ட்டியில் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். இப்போ அடிஷ்னலாக என்ன செஞ்சிருக்கிறேன், ஒரு ஃபங்க்ஷனை உருவாக்கி இருக்கிறேன். Welcome message அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அகெயின் இன்னொரு ஃபங்க்ஷனை நீங்கள் ஆட் பண்ணணும்னா இந்த கடைசியில் இந்த ஃபங்க்ஷன் எண்டா கடைசியில் ஒரு கமா கொடுக்கணும். கமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அகெயின் கெட் சிட்டி அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், ஃபங்க்ஷன் அப்படின்னு கொடுத்துட்றோம். Console dot log my city plus this dot city அப்படின்னு கொடுத்துட்றோம். அப்போ என்ன நடக்குது, அப்போ ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணக்கூடிய மெத்தட் இதுதான். ஒரு ஒரு ஆப்ஜெக்ட்டுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன் உருவாக்குறோம் அப்படின்னா இதுதான் மெத்தட், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து நான் ரெண்டு மெத்தடை நான் வந்து யூஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார் இதுலேயும் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படின்னா ஒரு அரே வேரியபிளில் சாரி ஒரு ஆப்ஜெக்ட் வேரியபிளில் எப்படி வந்து உள்ளே இருக்கிற வேல்யூஸ் நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னா ஃபார் அப்படின்னு போட்டுக்கோங்க, லெட் அப்படின்னு போட்டுக்கணும், கீ இன் பர்சன், இந்த பர்சன் அப்படிங்கிறது அந்த ஆப்ஜெக்டோட நேமு. இப்போ கன்சோல் டாட் லாக் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். இது என்ன நடக்கும், ரொம்ப ஒன்று ரொம்ப சிம்பிள் தான். அப்போ அந்த பர்சன் அப்படிங்கிற இந்த ஆப்ஜெக்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கீ எல்லாத்தையுமே என்ன செஞ்சிரும், எடுத்துட்டு வந்துடும். இந்த கீ அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்கேன், நேம் ஏஜ் சிட்டி அப்படிங்கிறதான் வந்து கீ அப்படிங்கிறது. ஸோ அப்போது இப்போ அதே வந்து நீங்கள் பர்சன் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த மாதிரி ப்ராக்கெட்டுக்குள்ள கீ அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இது கொடுத்தா என்ன ஆகும், அது உள்ளே இருக்கக்கூடிய வேல்யூஸ் அது காட்டும். வெறுமனே நீங்கள் கீன்னு கொடுத்தீங்கன்னா கீயை மட்டும் எடுத்துட்டு வந்துருச்சு. அதே நீங்கள் பர்சன் அப்படின்னு போட்டு ப்ராக்கெட்டுக்குள்ள கீ அப்படின்னு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது உள்ளே இருக்கக்கூடிய வேல்யூஸை அது வந்து என்ன செஞ்சிடும், எடுத்துகிட்டு வந்துடும். இல்லை எனக்கு கீயும் வேணும் அதுக்குள்ளே வேல்யூ வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். கீ ப்ளஸ் இந்த மாதிரி டபுள் கொட்டேஷனுக்குள்ள அப்படி கொடுத்துட்டு என்ன செய்யுங்க, பர்சன் கீன்னு கொடுக்கும்போது என்ன செஞ்சிடும், இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டிடும். ஸோ இதுதான் வந்து ஃபார் இன் அப்படிங்கிற இந்த லூப் கான்செப்ட் வழியாக எப்படி வந்து ஒரு ஆப்ஜெக்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரோக்ராமில் நீங்களாவே ஒர்க் பண்ண முடியும்.
சரி, அடுத்து ஒரு ஆப்ஜெக்ட்டுக்குள்ளேயே இன்னொரு ஆப்ஜெக்ட் எப்படி உருவாக்குறது அப்படின்னு பாருங்க. இப்போ ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இதில் என்ன பண்ணுறேன்னா நான் வந்து மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி உள்ள ஒரு ஆப்ஜெக்ட்டை கிரியேட் பண்ணுறேன். அது எப்படி கிரியேட் பண்ணுறது தான் இப்போ பார்க்குறோம். மார்க்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு கோலன் போட்டுக்கோங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி தமிழ் நைன்ட்டி, இங்கிலீஷில் என்ன செஞ்சுறேன் ஒரு ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கிறேன் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி ஆட் பண்ணிட்டு இது எப்படி சார் அக்சஸ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் ரீலோட் பண்ணுறேன், நீங்கள் என்ன மிஸ்டேக் இருக்குன்னு செக் பண்ணுவோம். இங்கே வந்து ஒரு கமா அப்படிங்கிறது கொடுக்கல. ஸோ கொடுத்துட்டு என்ன செய்கிறோம், நம்ம வந்து கால் பண்ணுறோம். இப்போ எரர் வரல. பட் என்ன செய்யறோம்னா ஸ்டூடெண்ட் டாட் நேம் கொடுக்கும்போது நேம் மட்டும் தான் எடுத்துகிட்டு வருது. இதே வந்து ஸ்டூடெண்ட் டாட் மார்க்ஸு டாட் அப்படின்னு இன்னொரு டாட் கொடுக்கணும். கொடுத்து தமிழ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஆப்ஜெக்ட்டுக்குள்ள மார்க்ஸுங்கிற ஆப்ஜெக்ட்டுக்குள்ள தமிழ் அப்படிங்கிற அந்த கீயை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுது. பார்த்தீங்களா, நைன்டி அப்படின்னு இருந்தது. இதுதான் வந்து ஒரு ஆப்ஜெக்ட்டுக்குள்ளேயே இன்னொரு ஆப்ஜெக்டை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிற மெத்தட். ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். ஏன்னா வந்து நமக்கு ஏன் இந்த ஆப்ஜெக்ட்ஸ் பற்றிலாம் கற்றுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் போக போக உங்களுக்கே புரியும். இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்னா தான் ஜாவாஸ்கிரிப்டை வந்து நீங்களாவே ப்ரோக்ராம் பண்ணுறது நிறைய இடங்கள்ல இது யூஸ் ஆகும். நீங்கள் ஒரு ஆப் டெவலப் பண்ணுறதுக்கு இந்த ஜாவாஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஜெக்டில் எப் அதாவது அரே அரே கான்செப்ட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். உதாரணத்துக்கு லெட் அப்படின்னு கொடுத்துட்டு நான் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணுறேன். Is equal டுன்னு போட்டுட்டு என்ன பண்ணுறோம், ஸ்கொயர் ப்ராக்கெட்டை இங்கே கொடுத்துட்றேன். இங்கே கொடுத்துட்டு இங்கே அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிடுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக கொடுக்குறோம். So name Arasu, age twenty, name Ramesh, age. அப்போது ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் தான், பட் அதில் வந்து அரேஸை நான் கால் பண்ணியிருக்கிறேன். ஸோ அரே கான்செப்டில் யூஸ் பண்ணுறேன். இது என்ன நடக்கும் அப்படின்னா வழக்கம் போல் என்ன பண்ணுவோம், let students equal to name age மட்டும்தான் இருக்கும். அதோட நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இதில் என்ன செய்கிறோம், அடிஷ்னலாக ரெண்டு டூப்ளிகேட்டாக என்ன செய்கிறேன், நான் வந்து மூணு இதை கிரியேட் பண்ணிக்கிறேன். அப்போ எப்படி இதை அக்சஸ் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். கன்சோல் டாட் லாக்னு கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் டாட் நேம் கொடுக்கறதுக்கு பதிலாக ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு போட்டு ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே நம்பரை கொடுக்கணும். உதாரணத்துக்கு நான் students of zero dot name கொடுத்தா அரசுன்னு வரும். ஸ்டூடெண்ட் ஆஃப் ஒன் அப்படின்னு கொடுத்தா என்ன செஞ்சிடும், ரமேஷ் அப்படின்னு வரும். காரணம் என்ன, இது வந்து ஜீரோ, ஏற்கனவே சொன்னது தான், ஜீரோ ஒன், இது டூ அப்படிங்கிற பொசிஷனில் இருக்கும். ஸோ ஒன்னுன்னு கொடுக்கும்போது இது எடுத்துகிட்டு வந்துடுது. ஸோ அதுக்கடுத்து ரொம்ப அடுத்த ஒரு முக்கியமானது என்னன்னா ஆப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய மெத்தட்ஸ் என்னென்ன, என்னெல்லாம் மெத்தட்ஸ் வந்து நீங்கள் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு ஆல்ரெடி நம்ம கிரியேட் பண்ணியிருக்கிற ஒரு ஒரு ஆப்ஜெக்ட், பர்சன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்ட், அதுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. நான் என்ன செய்யறேன்னா ஆப்ஜெக்ட் டாட் கீஸ் அப்படின்னு கொடுத்து நீங்கள் பர்சன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சன் அப்படிங்கிற அந்த ஆப்ஜெக்ட்ல என்னெல்லாம் கீஸ் இருக்கு அப்படிங்கிறத டைரக்டாக எடுக்கக்கூடிய மெத்தட் தான் இந்த மெத்தட். நான் தான் ஏற்கனவே பார்த்தோம்ல, ஃபார் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி நம்ம எடுத்து பார்த்தோம். ஸோ இது ஒரு டைப்பு, சரியா? ஆப்ஜெக்ட் டாட் கீஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ஆப்ஜெக்ட் நேம் கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தனித்தனியாக உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டிடும்.
அதே பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் டாட் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அது பற்றி என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி கீயை மட்டும் எடுத்துகிட்டு வந்துச்சு. இப்போ என்ன ஆகுது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வேல்யூஸை மட்டும் என்ன செஞ்சிடும், எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதுதான் வந்து அந்த வேல்யூஸ் அப்படிங்கிற மெத்தடு. அதுக்கப்புறம் அதே ரெண்டுமே கம்பைன் பண்ணி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா ஸோ ஆப்ஜெக்ட் டாட் என்ட்ரிஸ் அப்படின்னு போட்டு ப்ராக்கெட்குள்ள பர்சன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணும், ஸோ கீயும் எடுத்துகிட்டு வந்துடுது. இந்த பாருங்க நேம் குணா, ஸோ கீயும் எடுத்துகிட்டு வந்துடும் அண்டு அதோடைய வேல்யூஸையும் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அது எடுத்துகிட்டு வர்றது தான் இந்த மெத்தட். இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் ஜாவாஸ்கிரிப்ட் கற்றுக்கும் போது உங்களுக்கே தெரியும் எதுக்காக அப்படிங்கிறது. இப்போ பாருங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஆப்ஜெக்ட் டாட் என்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ அது எது எப்படி எடுக்கிறது அப்படின்னு பாருங்க. இப்போ பாருங்க ஃபார் let அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், இந்த நேம் அப்படிங்கிறது என்ன செய்யணும், கீ அப்படின்னு அர்த்தம். இந்த குணா அப்படிங்கிறது வேல்யூ அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ஸோ நமக்கு அவுட்புட் இப்படி தான் வரும். இந்த ஆப்ஜெக்ட் டாட் என்ட்ரிஸ் பர்சன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதோடைய அவுட்புட்டை இப்படி தான் அது காட்டும். அப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வேல்யூவை தனித்தனியாக எனக்கு பிரித்து வேணும் அப்படின்னா அதுக்கு எப்படி பயன்படுத்துறதுனா இதுதான் மெத்தட். ஸோ ஃபார் அப்படின்னு கொடுத்துட்டு லெட் அப்படின்னு கொடுத்துட்டு ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ள கீ கமா வேல்யூ ஆஃப் அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஜெக்ட் டாட் என்ட்ரிஸ் ப்ராக்கெட்டில் பர்சன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இது உள்ள இருக்கக்கூடிய வேல்யூஸை இந்த நேம் அப்படிங்கிறத இந்த கீழே ஸ்டோர் பண்ணும், குணா அப்படிங்கிறத இந்த வேல்யூல ஸ்டோர் பண்ணும். ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வரும். ஸோ அந்த கீ அப்படிங்கிறத முதல்ல என்ன பண்ணிடும், பிரிண்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடும், வேல்யூவை அதுக்கடுத்து பிரிண்ட் பண்ணும். ஸோ அந்த பிரிண்ட் பண்ணக்கூடிய மெத்தட் தான் இந்த மெத்தட். கன்சோல் டாட் லாக் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், டேரெக்டாக இந்த மாதிரி ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி உங்களுக்கு என்ன செஞ்சிடும், பிரிண்ட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் டைம் போகும்போது அப்போ இது இந்த லூப் அப்படிங்கிற கான்செப்டே என்னன்னா ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு வேல்யூவை எடுக்கிறதுக்கு தான் இந்த லூப் அப்படிங்கிற கான்செப்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத ரிமைண்ட் பண்ணி நீங்களே ஒர்க் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம நீங்கள் கமெண்ட்ல என்ட்ரி பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு வந்து ஜாவாஸ்கிரிப்ட் ஆப்ஜெக்டை பற்றி ரொம்ப விரிவாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் உங்கள் சிஸ்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்ஜெக்ட் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. இதில் நீங்கள் இதில் கற்றுக்கிட்ட அந்த ஜாவாஸ்கிரிப்டில் உள்ள ஆப்ஜெக்ட் கற்றுக்கிட்டாலே ஜாவா மற்ற லாங்குவேஜ்லேயே இந்த ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் இந்த ஊப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கான்செப்டும் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து அடிஷ்னலாக ஜேஎஸ்ஓஎன் ஜாவாஸ்கிரிப்ட் ஆப்ஜெக்ட் நொட்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஆப் டெவலப்மெண்ட், ஒரு வெப்சைட் நீங்கள் ஒரு ஆப் டெவலப் பண்ணதா இருந்தாலும் சரி, ஒரு வெப்சைட் உருவாக்குறதா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ஜேஎஸ்ஓஎன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுது. அதை பற்றி தான் ரொம்ப விரிவாக வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். Thank you.